நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் மொத்தம் 12 மாதம் இருக்குங்க. அதில் இந்த ஆடி மாதம் மட்டும் குறிப்பாக ஒரு தெய்வத்திற்கு உகந்த மாதமாகவும் பெண்களுக்கு உகந்த ஒரு மாதமாகவும் பார்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோட தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும், ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும், அதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாளுமே ஒரு சிறந்த நாளாக தாங்க பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு மாதம் தாங்க இந்த ஆடி மாதம். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா, செல்வத்திற்கும் சுகபோக வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தாங்க சுக்கிரன். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக நிறைஞ்சிருக்க நாள் தாங்க இந்த வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட இந்த நாளானது நம்ம வாழக்கூடிய இந்த அகிலத்தையே அடக்கி ஆளக்கூடிய அதிசக்தி கொண்ட அன்னை ஆதி பராசக்தி தாய் அவர்கள் பூமியில் அவதரித்து மக்களுக்கு அருள்பாலிக்கும் ஒரு மாதம்தாங்க இந்த ஆடி மாதம். ஆகவே சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து வரக்கூடிய இந்த மாதம் ஆடி மாதங்க. இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை இணையும் போது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த ஆடி வெள்ளி பார்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் அம்மனை முழு மனசாக ஏற்றுக்கிட்டு ஆடி வெள்ளி விரதம் இருந்து அம்மனை கோயில்லையோ அல்லது வீட்டிலையோ ராஜராஜேஸ்வரியாகவும் அகிலாண்டேஸ்வரியாகவும் அலங்காரம் செஞ்சு அம்மனை ஊஞ்சலில் அமர்த்தி அம்மனுக்கு தாலாட்டு பாடி அந்த மாவிளக்கில் நெய் தீபம் ஏற்றி குளிர்ந்த கூழை வச்சு அம்மனை வழிபடும்போது அம்மன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறதா சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அம்மனை முழு மனதோடு நினச்சிக்கிட்டு அம்மனை வணங்கி தன் குறைகளை சொல்லும்போது அம்மன் குளிர்ந்த மனதோடு மக்களின் கஷ்டத்தை தீர்க்கும் நாளாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆடி வெள்ளி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. காலையிலையோ அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் இருந்த நீரில் நீராடிட்டு வீட்டில் இருக்கிற அம்மனுக்கு நல்லபடியாக அலங்காரம் செஞ்சு மாவிளக்கில் செய்யப்பட்ட நெய் தீபத்தை ஏற்றிட்டு ஏதாவது இனிப்பான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு அது கூட மஞ்சள், மஞ்சள் கயிறு, குங்குமம், வளையல் இதெல்லாம் வச்சு அம்மன் பாட்டோடு அம்மனை முழு மனசார மனசில் நினச்சிக்கிட்டு அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதி சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு ஆடி வெள்ளி விரதம் இருக்கிறதுனால ஏற்படுற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப நாளாக பிரச்சனையாகவே இருக்குது, சண்டையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மனை நினச்சிக்கிட்டு ஆடி வெள்ளி விரதம் இருந்தாங்க அப்படின்னா குடும்பத்தில் சண்டைகள் நீங்கி அமைதி நிலவும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண தடை இருக்கிறவங்க இந்த விரதத்தில் இருந்தாங்க அப்படின்னா திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் கூடிய சீக்கிரத்திலவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ இந்த ஆடி வெள்ளி விரதத்தை கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே நண்பர்களே, நம்ம இந்த வர ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மனுக்கு நல்லபடியாக விரதம் இருந்து அம்மனோட அருளை பெற்று அனுதினமும் ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.